நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் SS Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலை அரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது சனி செவ்வாயின் சுபத்துவ சூட்சும வலு நிலைகளை பற்றி பார்ப்போம். ஒரு கிரகத்தின் சுபத்துவம் என்பது அந்த கிரகம் மனிதனுக்கு நன்மை செய்யும் அமைப்பில் இருப்பது என்று பொருள்படும். சுப ஒளி பொருந்திய கிரகங்களே மனிதனுக்கு தேவைப்படும் நன்மைகளை தரும் தகுதிகளை பெறுகின்றன. சுபக்கதிர்கள் இல்லாத கிரகங்கள் பாவர்கள் எனவும், மனிதனுக்கு நன்மை செய்ய இயலாத தீய செயல்பாடுகளை கொண்டவைகளாகவும் ஜோதிடத்தில் நமக்கு பிரித்து சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒளியிழந்த நிலையில் இருக்கும் பாவக்கிரகங்கள் சுபக்கோள்களிடம் இருந்து ஒளியை பெறும்போது மட்டும் மனிதனுக்கு நன்மை தரக்கூடிய சுபத்துவம் என்னும் நிலையை அடைகின்றன. அதாவது பாவர்கள் சுபரின் பார்வையை பெறும்போதும் அவர்களுடன் சேரும்போதும் சுபத்துவமடைந்து தங்களின் இயல்பு நிலை மாறி மனிதனுக்கு நன்மைகளை செய்கின்றன. இந்த சுபத்துவ நிலையிலும் ஒரு நுணுக்கமான சூட்சும நிலையாக பாவர்கள் தங்களின் அருகில் இருக்கும் சுபரிடமிருந்து ஒளியை பெறும்போது மட்டுமே அதிக நன்மைகளை தரும். செவ்வாய் தனக்கு அருகில் இருக்கும் முழு பொருந்திய கிரகமான சந்திரனின் தொடர்பை பெறும்போது மட்டுமே அதிக நன்மைகளை செய்வார். தன்னிடமிருந்து அதிக தூரத்தில் இருக்கும் குருவின் பார்வையை விட அருகே இருக்கும் சந்திரனின் பார்வை மற்றும் இணைவு மட்டுமே செவ்வாயை அதிக சுபத்துவம் அடைய செய்யும். அதே நேரத்தில் இந்த சுபத்துவம் என்பது சந்திரனின் வலுவை பொறுத்தது. அதாவது சந்திரன் பௌர்ணமி தினத்தை நெருங்கி அதிக ஒளியுடன் வளர்பிறை சந்திரனாக சூரியனுக்கு கேந்திரங்களில் இருந்து செவ்வாயை பார்க்கும்போதோ அல்லது இணையும் போதோ செவ்வாய் அதிக சுபத்துவம் அடைவார். பூரண பௌர்ணமி சந்திரனின் தொடரை பெறும் செவ்வாய் முழு சுபராகும் தகுதி படைத்தவர். சந்திரன் மற்றும் குருவுடன் தொடர்பு கொள்ளும் செவ்வாய் சுபத்துவம் அடைந்து தனது சுபகாரத்துவங்களை, அதாவது மனிதனுக்கு தேவையான நல்ல செயல்பாடுகளை செய்வார். இதில் பூரணச்சந்திரனாக பௌர்ணமிக்கு அருகில் அல்லது பௌர்ணமியாக இருந்து செவ்வாயை சந்திரன் பார்க்கும் நிலையில் இன்னொரு சுபரான குருவின் தொடர்பும் கிடைக்க பிறந்தவர் மிக உயர்நிலைக்கு செல்வார். இதுவே சுபத்துவத்தின் சூட்சமம்.
இந்த சுபத்துவ நிலைகளில் சனியை பற்றி பார்ப்போமேயானால் சனி சந்திரன் மற்றும் தனது நண்பர்களான சுக்கிரனின் பார்வையை பெறுவதை விட தனக்கு அருகில் இருக்கும் குருவின் பார்வை எனும் ஒளிவீச்சினை பெறும்போது மட்டுமே அந்த மனிதனுக்கு நன்மைகளை தரும் தகுதியை பெறுவார். குருவுக்கு அடுத்து அவர் சுக்கிரனின் பார்வையாலும் சேர்க்கையாலும், அதனையடுத்து வளர்பிறை சந்திரனின் பார்வையாலும் சேர்க்கையாலும், அதனையடுத்து தனித்த புதனின் சேர்க்கை பார்வையாலும் பாபத்தன்மை நீங்கி சுபத்துவம் எனப்படும் நன்மை தரும் அமைப்பை பெறுவார். இதில் ஒரு முக்கிய சூட்சுமமாக சனியை சுபத்துவப்படுத்தும் சுபக்கிரகம் முழு பார்வை திறனுடனும் வலிமையுடனும் இருக்கும் பட்சத்தில் சனி பூரண நன்மைகளை செய்வார். இல்லையெனில் சம்பந்தப்படும் சுபக்கோள்களின் வலுவிற்கேற்ப சனியின் சுபத்துவம் இருக்கும். அதாவது சனியுடன் தொடர்பு கொள்ளும் சுபக்கோள் தனது முழு திறனுடன் இருக்க வேண்டும். உதாரணமாக விருச்சிகத்திலோ அல்லது சிம்மத்திலோ அசுபத்தன்மையுடன் இருக்கும் சனியை குரு தனுசிலோ மீனத்திலோ ஆட்சி பெற்று தனது ஒன்பதாம் பார்வையாக திருடனுடன் பார்க்கும்போது சனி நன்மைகளை தரக்கூடிய சுபத்தன்மை பெறுவார். ஆனால் பார்வை தரும் சனி தனித்திராமல் அவருக்கு எதிரான வேறு கிரகங்களுடன் இணைந்தோ, சூரியனுடன் இணைந்து அஸ்தமனமாகியோ, ராகுவுடன் சேர்ந்து பலவீனம் பெற்றோ, அல்லது இது போன்ற வேறு சில பலவீனமான அமைப்புகளில் இருந்தோ சனியை பார்த்தாரானால் சனி சுபத்துவம் அடைய மாட்டார். சனியால் நன்மைகள் இருக்காது. சனி கொடூரமான பலன்களை செய்வார். மேற்கண்ட ஏதாவது ஒரு நிலையில் குரு வலுவிழந்திருக்கும் போது மேம்போக்காக அந்த ஜாதகத்தில் குரு ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்க்கிறார் என்று தோன்றினாலும் குருவுக்கே பார்வையில்லாத நிலையில் நமது கணிப்பு தவறும். எனவே ஒரு பாவக்கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கிறதா என்று கணிப்பதற்கு முன்பு அதனை சுபத்துவப்படுத்தும் அந்த சுபக்கோள் வலிமையுடன் இருக்கிறதா என்று ஆராய வேண்டியது அவசியம். பலன் சொல்வதில் முழுமையாக்குவது மற்றும் துல்லியமாக்குவது கிரகங்களின் சுபத்துவமும் சூட்சுமவலுவும் தான். மேலே சொன்னபடி குரு, சுக்கிரன், தனித்து புதன், வளர்பிறை சந்திரன் ஆகியோரின் பார்வை பெறும் சனி புனிதமடைந்து அந்த ஜாதகருக்கு ஆதிபத்திய சுபராக இருக்கும் பட்சத்தில் தனது தீய செயல்பாடுகளில், அதாவது தனது காரகத்துவங்கள் எனப்படும் தீய செயல்பாடுகளின் வழியே ஒரு மனிதனுக்கு நன்மைகளை தருவார்.
தன்னுடைய நேர்வலு மூலம் ஒரு மனிதனுக்கு தேவையற்றவர்களை மட்டுமே தர விதிக்கப்பட்டிருக்கும் சனி சுபத்துவம் மற்றும் சூட்சுமம் வலுப்பெறும் நிலைகளில் தனது இயல்பு நிலை மாறி அந்த ஜாதகருக்கு நன்மைகளை செய்வார். மேற்கண்ட இரு நிலைகளில் சனியின் சுபத்துவ படிநிலைகளை தெளிவாக புரிந்து கொண்டால் ஒரு ஜாதகத்தில் சனி நன்மை தருவாரா அல்லது தீய பலன்களை செய்வாரா என்பதை துல்லியமாக சொல்ல முடியும். சனியின் சுபத்துவ படிநிலைகளை பின்வருமாறு வரிசைப்படுத்தலாம். 1. வலிமை பெற்ற குரு சனியை பார்ப்பது. 2. குருவுடன் சனி இணைவது. 3. குருவின் வீட்டில் இருப்பது. 4. சுக்கிரன் சனியை பார்ப்பது. 5. சுக்கிரனுடன் சனி இணைவது. 6. பூரண அல்லது வளர்பிறை சந்திரன் பார்ப்பது. 7. வளர்பிறை சந்திரனுடன் இணைவது. 8. தனித்த புதன் பார்ப்பது. 9. புதனுடன் இணைவது. 10. சுக்கிரன் மற்றும் புதனின் வீட்டில் சனி இருப்பது. மேற்கண்ட அமைப்புகளில் சனி திரிகோணங்களில் இல்லாமல் கேந்திரங்கள் மற்றும் 3, 6, 11 போன்ற உபசயஸ்தானங்களில் இருக்கும்போது உச்சபட்ச சுபத்துவம் அடைந்து ஜாதகருக்கு முதல் தர நன்மைகளை செய்வார். இதில் குருவின் வீட்டில் இருக்கும் சனிக்கு மூன்றாவது நிலையை தந்து சுக்கிரனின் வீட்டில் இருக்கும் சனிக்கு 10வது நிலையை தந்திருக்கிறீர்களே, சுக்கிரனின் வீடான துலாத்தில்தானே சனி உச்சம் பெறுகிறார் என்ற சந்தேகம் ஒருவருக்கு வருமானால் அவர் இன்னும் சனியை புரிந்து கொள்ளவில்லை என்றே அர்த்தம். உச்சத்தில் இருக்கும் சனி நேருவலு மட்டுமே அடைவார். ஆனால் குருவில் வீட்டில் இருக்கும் சனி சுப வலு அடைவார் என்பதை புரிந்து கொள்வது அவசியம். சனி என்பவர் ஒரு சுப ஒளியற்ற கிரகம். எனவே மனிதனுக்கு தேவையான நன்மைகளை அவர் செய்ய வேண்டும் என்றால் அவர் தன்னுடைய தீய ஒளிக்கதிர்களை இழந்து வடிகட்டப்பட்டு சுபக்கிரகங்களின் ஒளியை பெற வேண்டும். இதில் தன்னுடைய தீய ஒளியை எவ்வளவுக்கு எவ்வளவு இழந்து அடுத்த சுபக்கிரகத்தின் ஒளியை பெறுகிறாரோ அந்த அளவுக்கு சனியிடமிருந்து ஒரு மனிதனுக்கு நற்பலன்கள் இருக்கும். மிக முக்கியமாக சனிக்கு ஒளி தரும் கிரகமும் வலுவான நிலையில் இருக்க வேண்டும். எனவேதான் இங்கே சந்திரனின் நிலையை குறிப்பிடும்போது பூரணச்சந்திரன் மற்றும் வளர்பிறை சந்திரன் என வேறுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். இயற்கை சுபக்கிரகங்களில் குருவை விட சுக்கிரனே சனிக்கு நண்பர் என்றாலும் சுக்கிரன் சனியிடமிருந்து அதிக தூரத்தில் இருப்பதாலும் குரு சனிக்கு மிக அருகில் இருப்பதாலும் குருவின் தொடர்பே சனியை சுபராக்கும். அதிலும் குருவின் இணைவை விட பார்வையே சனியை புனிதப்படுத்தும். சுபத்துவத்தோடு சூட்சும வலுவும் இணைகையில் சனி முழுக்க முழுக்க ஒருவருக்கு நன்மைகளை மட்டுமே செய்யும் அதிகாரம் பெறுவார். இன்னொரு முரண்பட்ட நிலையாக சனியை புனிதப்படுத்தும் சுபக்கோள் சனியோடு இணைந்தோ அல்லது சனியை சம சப்தமாக பார்க்கும் நிலைகளில் தான் அந்த ஜாதகருக்கு தனது சுப நிலைகளை தரும் தன்மைகளை இழக்கும். இதுபோன்ற நிலையில் அந்த சுபக்கோளின் வலிமை இழப்பு என்பது சம்பந்தப்பட்ட லக்கணத்திற்கு அந்த சுபக்கிரகம் எந்த ஆதிபத்தியத்திற்கு உட்பட்டது மற்றும் அந்த சுபர் எந்த வீட்டில் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்தது. சூட்சும வலு என்று குறிப்பிடுவது பாவக்கிரகங்களுக்கு மட்டுமே உரித்தானதாகும். சனியும் செவ்வாயும் கேதுவுடன் சேரும் நிலையில் அவர்களின் பாவத்தன்மை நீங்கி இயல்புக்கு மாறான நல்ல பலன்களை தருவதை அநேக ஜாதகங்களில் காணலாம். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் ஆட்சி உச்சம் அடைந்த பாவக்கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருப்பதே ஒரு மிகப்பெரிய சூட்சும வலுதான். ரிஷபலக்கணத்திற்கு அனைத்தையும் தர வேண்டிய 9, 10 கூடிய சனி 6இல் மறைந்து உச்சமாவதன் தாற்பயம் அதுதான். அதேபோல காலம் காலமாக இங்கே கண்டுகொள்ளாமல் விடப்பட்ட அல்லது புரிந்து கொள்ளப்படாத சட்பலத்தின் ஒரு பகுதியான திக்பலத்தை சூட்சும வடிவில் சேர்க்கலாம். இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒன்றாகும். ஜோதிடத்தில் கிரகங்களின் ஆட்சி உச்சம் எனப்படும் ஸ்தான பலத்திற்கு அடுத்ததாக அல்லது அதற்கு இணையான ஒரு நிலையாக திக்பலம் சொல்லப்படுகிறது. சட்பலத்தில் கிரகங்களின் பார்வை பலத்தை விட மேலானதாக ஆட்சி உச்சத்திற்கு இணையானதாக சொல்லப்படும் இந்த திக்பலத்தை இதுவரை சரிவர புரிந்து கொள்ளாமலேயே இருந்திருப்பதால் தான் இப்போது இதை தனித்து குறிப்பிடுவது பெரிதாக தெரிகிறது. திக்பலத்தின் மிக முக்கிய நிலை என்னவெனில், ஒரு கிரகம் ஸ்தானபலத்தை இழந்திருந்தாலும் அது திக்பலத்தை அடைந்திருந்தால் வலுவாகவே இருக்கிறது என்பதுதான் பொருள். அதாவது நிச்சயமான ஒரு கிரகம் திக்பலத்தை பெற்றிருந்தால் அது வலிமையாக இருக்கிறது என்றுதான் பொருள். ஆட்சி உச்சம் போன்ற ஸ்தான பலத்தை அடையாமல் முற்றிலும் நீச்சமடைந்து திக்பலம் பெற்ற பாவக்கிரகங்கள் மிகவும் நல்ல பலன்களை தருகின்றன. இதுவே பாவக்கிரகங்களும் சுபக்கிரகங்களுக்கும் உள்ள மிக நுண்ணிய வித்தியாசத்தை நமக்கு உணர்த்தும். பாவக்கோள்கள் மனிதருக்கு அதனுடைய பாவ அளவிற்கேற்ப துன்பங்களை மட்டுமே தர கடமைப்பட்டவை. அவை சுபத்துவ சூட்சும நிலையினை அடையும் போது மட்டுமே தன்னுடைய இயல்பு நிலை மாறி மனிதருக்கு நன்மைகளை தர விதிக்கப்படுகின்றன. இந்த நுணுக்கமான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள இயலாதவர்களுக்கு சூட்சும வலுவையும் புரிந்து கொள்ள முடியாது. பரிணாம வளர்ச்சிக்கு சோதிடமும் அப்பாற்பட்டது அல்ல. பாரம்பரிய ஜோதிடம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவராலும் செதுக்கப்பட்டே வந்திருக்கிறது. தற்போது ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் சொல்லும் சுபத்துவ சூட்சும கோட்பாடும் 100% பேருக்கும் புரியும் என்பது உறுதியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் பிற்காலத்தில் ஐயா ஆதித்ய குருஜியின் ஆய்வுகள் இந்த கோட்பாட்டு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.